வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. R R B railway recruitment போர்டிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் அப்படிங்கிற வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யார் எலிஜிபிள், என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற டீட்டெயில் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட ட்ரஸ்டி அப்டேட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான ஸ்டார்டிங் டேட் பார்த்திங்கன்னா ஜனவரி இருபதாம் தேதி. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி பத்தொம்பதாம் தேதி கடைசி தேதி. நீங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒம்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் அதை எடிட் பண்ணிக்கலாம். அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் ஏஎல்பி அப்படிங்கிற போஸ்டிங்க்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூவா கொடுக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து மினிமம் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், மேக்ஸிமம் முப்பது வயசு இருக்கணும். இந்தியா ஃபுல்லாக ஓவராலாக வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தாறு வேகன்சிஸ் இருக்குது. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசிக்கு வந்து மூணு வருஷம். அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்கும் எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷனுங்கிறது இந்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஃபீமேல் கேண்டிடேட்டு, விடோ இவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் மேக்ஸிமம் எவ்வளோ ஏஜ் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்கோங்க. எக்ஸாம் ஃபீஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் ஐநூறுரூவா. பிசி பிசி எம்பிசி இந்த மாதிரி கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஐநூறுரூவா. S C S T, woman candidate, minority, மாற்றுத்திறனாளி இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா பே பண்ணணும். ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா first stage computer based exam இருக்கும். அப்புறம் ஸ்டே second stage computer based exam இருக்கும். அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு ஒன் ஹவர் எக்ஸாம் இருக்கும். எழுபத்தஞ்சி மார்க் மேக்ஸிமம் இருக்கும். அப்புறம் ஒன் பை தேர்டு வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கும். மூணு கொஸ்டின் மூணு ஆன்சர் வந்து தப்பாக பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்த மார்க்லேருந்து ஒரு மார்க் லெஸ் ஆயிரும். ஒன் பை தேர்டுங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அது போக மினிமம் நீங்கள் எவ்வளோ எடுக்கணும், எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணுங்கிறது கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம் சிலபஸ் வந்து maths, mental ability, general science, general awareness, என்னென்ன டாப்பிக்கில் கொஸ்டின்ஸ் இருக்குங்கிறத கொடுத்துருக்குறாங்க, அதை பார்த்துக்கோங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் ஃபஸ்ட்டு ஒன்றில் பாஸ் ஆனவங்களுக்கு அந்த செகண்ட் எக்ஸாம் நடக்கும். அதுக்கு உண்டான சிலபஸும் பேட்டர்னும் அதுக்கு அடுத்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அது ஃபுல் டீட்டெயில் அதில் கொடுத்துருக்குறாங்க, அதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் சிலபஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். Maths, general intelligence, basic science இந்த மாதிரி தான் இருக்கும். இதை அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான வெப்சைட் லிங்க் வந்து இந்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி மற்ற டீட்டெயில் செக் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதை நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்கலாம்.
அடுத்தது முக்கியமானது உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். இந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பாக்ஸில் ப்ரீஃபாக கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நீங்கள் டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். அது கூட சேர்ந்து வந்து நீங்கள் அடிஷ்னலாக ஒரு கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். ஐடிஐயில் இப்போ ஐடிஐ படிச்சிருக்கீங்கன்னா அதில் வந்து எலக்ட்ரிஷியன், மெக்கானிக் இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து படிச்சிருக்க அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ், அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரேட்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா த்ரீ இயர்ஸ் டிப்ளமோ வந்து இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இந்த ஃபீல்டில் நீங்கள் படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டிகிரி வந்து இந்த இன்ஜினியரிங் டீட்டெயிலில் இந்த இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து அவங்க கொடுத்துருக்க ஃபீல்டில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இப்படி படிச்சிருந்தால் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்புறம் இந்த ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தாறு வேக்கன்சிஸும் எந்தெந்த ஜோனுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படிங்கிறத அந்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நமக்கு சென்னை சோன் வரும். சென்னை சோனில் வந்து எத்தனை வேக்கன்சி, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சிஸுங்கிறது கொடுத்துருக்குறாங்க. யூஆருக்கு வந்து ஐம்பத்தேழு, எஸ்சிக்கு வந்து முப்பத்தி மூணு, அப்புறம் எஸ்டிக்கு பதினஞ்சு, ஓபிசிக்கு இருபத்தி ஒம்பது, இடபிள்யூஎஸ்க்கு பதினாலு, மொத்த டோட்டலாக நூற்றி நாற்பத்தெட்டு வேக்கன்சிஸ் இருக்குது. அவ்வளோதான். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை இந்த நோட்டிஃபிகேஷனில் வேறு ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த இந்த ஃபீல்டில் யார் யாரெல்லாம் படிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நாட்டில் அநேக ஜாப் நோட்டிஃபிகேஷனை நம்மளோட வீடியோவில் பார்க்கலாம். Thank you.